கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துக்கு பிறகு ஒரு முக்கிய பலனாக குடும்பத்தில் குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்நோக்கி உள்ளவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷம் பிறந்த உடனே ஒரு அஞ்சு மாதம் கழித்து கிடைக்கக்கூடிய அமைப்பு எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு, இது வரைக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை வந்து புத்திர பாக்கியத்தை எதிர்பார்க்க இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதத்துக்கு பின்னாடி கிடைக்கக்கூடிய அமைப்பும் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உண்டு. அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் ராசியில் கேதுவும் ராசிக்கு ஏழாம் இடத்துல மனைவியை குறிக்கக்கூடிய கூட்டாளி பங்குதாரர்கள் குறிக்கக்கூடிய ஏழாம் பாவத்தில் ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுசாக உங்கள் ராசியில் தான் உங்கள் ராசியில் கேதுவும் மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்துல ராகுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாகவே அதில் தான் கடந்து கொண்டு இருக்கும். அப்போது ஆல்ரெடி உங்கள் ஜாதக அமைப்பில் கேது தசையோ கேது புத்தியோ நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு கேது வந்து ஒரு சுபக்கிரக தொடர்பில் இருக்கிற மாதிரி பிறந்த ஜாதக அமைப்பில் இருந்ததுன்னா கோயில் குளத்தம்னு போகக்கூடிய அமைப்பு உருவாகிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சித்திரை ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் கோயிலெல்லாம் நிறைய போவாங்க, போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் முடிய போகுது. ரெண்டு மாதம் முதல் ரெண்டு மாதத்துக்கு சித்திரை ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி கேதுவின் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள்லையும் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழில் ராகு, ஏழாம் அதிபதி எட்டில் மறை மறைந்திருக்கிறார். சனியின் பார்வையில் உங்களுடைய எட்டாம் பாவம் இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பிறந்தோடனே வரக்கூடிய ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு ஒரு சில உடல்நல கோளாறுகள், போகிற இடம் வர்ற இடத்துலலாம் ஒரு சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். இதுக்கு காரணம் வந்து சனியினுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கும் குருவும் அங்கே இருக்கிறனால தான். அதாவது ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார். அதாவது மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவத்தினுடைய அதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார், ஏழில் ராகு இருக்கிறார். இது மனைவியினுடைய பலன் சொல்லலாம். உங்களுக்கு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாலஞ்சு மாதம் ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. எந்த சுபக்கிரக தொடர்பும் அங்கே இல்லை. ஒருவேளை ஒரு அளவுக்கு தம் பிடிக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா உங்கள் யோகாதிபதியான சனியும், அதாவது ஐந்து ஆறு குடையவர், ஒரு நல்ல அதிர்ஷ்ட பாவகத்துக்கும் கடன் நோய் எதிரியை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவத்துக்கும் சம்பந்தப்பட்ட சனி இப்போது கோச்சாரத்தில் வலுப்பெற்ற நிலையில் ஆறாம் இடத்திற்குள்ள அந்த கடன் நோய் எதிரி அமைப்பு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இல்லாமல் இருக்கும். பழைய கடன் அப்படியே இருந்தாலும் புதுசாக வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு சில தடைப்பட்ட நிலையில் இருக்கும்.
அந்த பிறந்த ஜாதக அமைப்பின்படி அந்த சனி ஒரு சுபகிரக தொடர்போடு இருந்து பிறந்திருந்தீங்கன்னா அதனோட தசாபுத்தியில் நடக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளை சமாளிச்சுக்கலாம், ஓரளவுக்கு பலன்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு பாவக்கிரகத்தோடைய தொடர்பு இல்லாத தனித்த சுக்கிரன் தசாபுத்தி அமைப்புகள் நடந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் ஒரு நல்ல பலன்களே நடக்கும். சுக்கிர தசை சுக்கிர சுக்கிர தசை சுக்கிர புத்தி சுக்கிர அந்தரம் நடக்கிறவங்களுக்கு. சரி, இது வந்து கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு. உங்களுடைய மனைவி கூட்டாளி பங்குதாரர்கள் குறிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு ஏழில் ராகு மனைவியினுடைய உடல்நலம் கண்டிப்பாக பாதிக்கும். காரணம், ஏழில் ராகு ஏழாம் அதிபதி, அதாவது மாரக பாதக கேந்திரம், இது மூன்றுக்கும் அதிபதியான மாதக மாரக பாதக கேந்திராதிபத்தியம் கொண்ட குரு ஏழுக்கு எட்டில் மறைந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ஆல்ரெடி கிட்டத்தட்ட இப்போ ராகு வந்து ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தை கறந்து கொண்டு இருக்கிறது. அடுத்த வருஷம் முழுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுசாமே ஏழாம் பாவ உங்களுடைய கன்னிராசிக்கு ஏழாம் பாவத்தினுடைய ஒரு வருஷம் முழுசாகவே ராகு அதில் தான் கடந்து கொண்டு இருக்கும். எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோ ஒரு நட்சத்திரத்துக்கு ரெண்டு ரெண்டு மாதம் கடந்து கொண்டு இருக்கும். பார்க்கும்போது மனைவி வகையில் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போயிட வேண்டியதான். பாகுபாடே பார்க்கக்கூடாது. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாங்கிற அமைப்பு இருக்கக்கூடாது. ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி மூன்றில் மறைவார். கன்னிராசிக்கு ஏழாம் அதிபதி குரு இப்போ எட்டில் இருக்கிறனால கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள், உடல்நல கோளாறுகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய அமைப்பு, ஒரு டென்ஷன், ஒரு விபத்து, சிறு ஒரு சிறு சிறு விபத்துகள். ஏன்னா குரு எட்டில் மறைந்து சனியின் மூன்றாம் பார்வையை வாங்கி அந்த பாவகம் வந்து நலிந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்னில் தான் குரு வக்ர நிவர்த்தி ஆகுது. ஆனதுக்கப்புறம் சுப விரயங்கள் நடக்கும். இது வரைக்கும் வந்து ஒரு சில செலவுகள் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு என்னடா இப்படி செலவாகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம். அது குரு வக்கணமாகிறது ஒரு காரணம், சனியினுடைய மூன்றாம் பார்வை ஒரு காரணம், எட்டாம் இடம் வந்து வலுவிழந்தனால சுபக்கிரகம் நின்னாலும் அங்கே வக்ர வக்ரமாயிருந்தனால இயல்புக்கு மாறான பலன்களை குரு செய்யும். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு பாதகாதிபதி தான், உங்கள் ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு இல்லை. அதாவது ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்து விட்டார். அப்போது இப்போ வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் குரு இயல்பான நிலைக்கு மாறுகிறார். நாலுக்கு ஐந்தில் திரிகோணத்தில் நின்று உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கறனால சுப செலவுகள் நடக்கும். ஒரு வீடு நிலம் சம்பந்தப்பட்ட வகையில் நாலாம் பாவத்துக்கு திரிகோணத்தில் நிற்கிறனால அதுக்கு ஒன்று இது வரைக்கும் எது நீங்கள் வந்து ஏதாவது செஞ்சு முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வேலைகள்லாம் இப்போ இந்த நாலஞ்சு மாதம் நாலஞ்சு மாதம் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகும். குரு பெயர்ச்சியானு உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில் வந்து குரு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஏழாம் ஏழுக்கு மூன்றில் மறைந்து நாலுக்கு ஆறில் மறைவார். அப்போ மறைந்து உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய அந்த குரு மறைந்து உங்கள் ராசியை பார்க்கறனால உங்களுக்கு உடல்நல கோளாறுகள் இருந்ததெல்லாம் தீர ஆரம்பிக்க முடியும். பகைஸ்தானத்தில் நின்னாலும் அங்கே தனித்த குரு, ஒரு ராகுவினுடைய இணைவோ சனியினுடைய பார்வையோ இணைவோ அங்கே இல்லை. அதனால் தனித்த குருனால பகை வீட்டில் நின்னாலும் இருந்தாலும் பகையாளி பார்க்குற பார்வை நமக்கு பிடிக்காத மூட்டில் வந்து நேருக்கு நேர் பார்க்கும்போது நம்ம சந்தோஷமாக இருப்போமா? இருந்தாலும் அது ஒரு இயற்கை சுபகிரகங்கனால ஒரு சில வகையில் உங்கள் ராசியை பார்க்கும். ஒரு அஞ்சாவது மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்கும்போது நீங்கள் ஒரு சில விஷயங்களை சமாளிக்கக்கூடிய திறமையை வந்து அந்த குருவின் பார்வை வந்து கேது கடந்து கொண்டிருந்தாலும் அந்த பார்வை உங்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைத்திருக்கும். கன்னியில் நிற்கும் கேது பெரிய கெடுதல்களை செய்வதில்லை என்று வந்து ஒரு ஜோதிட கிரந்தத்தில் சொல்லியிருந்தாலும் தனித்த கேதுவால் பா அதாவது கிரக வரிசையிலேயே கேதுக்குவே முதலிடம், முழு வலிமையான கிரகம். கேது பாவத்துவம் அடையாத நிலையில் இருந்து பிறந்தவர்களுக்கு இப்போ கோச்சாரத்தில் உங்கள் ராசியில் கேது வரும்போது பெரிய பாதிப்புகளை கொடுக்க போகிறதில்ல. அந்த கேது வந்து ஒரு பாவத்துவ நிலையில் ராகு, அதாவது செவ்வாயின் பார்வை, சனியின் பார்வை, இந்த மாதிரி ஒரு இக்கட்டான இடத்துல எட்டில் மறைந்து ஒரு சில விஷயத்தில் வந்து மறைஞ்சு ஒரு பாதகத்தை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும் கேது கேது நிற்கும் நிலையில் பிறந்த ஜாதகம் தான் ஒரு சில கஷ்டங்களை அனுபவிக்கும் தவிர மற்றபடி கன்னிராசிக்காரங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு மேலே வரக்கூடிய அமைப்புகளில் ஓரளவுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய நிலையில் இருப்பீங்க. இருந்தாலும் சமாளித்து தான் ஆகணும். ஒரு நல்லது நடக்குது இல்லைங்கிறதெல்லாம் அப்புறம் நடக்கக்கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எதிர்நோக்கி நம்ம செய்யக்கூடிய ஒரு சில காரியங்கள்லாம் ஒரு தரைக்கு இன்னொரு தரை யோசனை பண்ணி செய்யக்கூடிய அமைப்பு தான். ராசியில் கேது, ஏழில் ராகு, எட்டில் சனி பார்வை. அதாவது உங்களுக்கு நல்லதை செய்யாத குரு பகைஸ்தானத்திலிருந்து ராசியை பார்க்கறதுனால ஏதோ ஓரளவுக்கு தான் நல்ல பார்வை அங்கே இல்லை. ஒரு எதிரியின் பார்வை நமக்கு நன்மையை செய்ய போகிறதில்லை. அது ஒரு இயற்கை, ஒரு இயற்கையிலேயே ஒரு நல்ல மனிதன் அப்படிங்கிறதுனால உங்கள் ராசியில் கேது கிராஸ் ஆகிறதுனால உங்களை பார்க்கறதுனால இது அது வரைக்கும் இருந்த செய்ய முடியாத என்னடா பண்ணுறதுன்னு இருந்த பிரச்சனைகள் நீங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு அங்கே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுசுமே வந்து ராகு கேதுவின் பிடியில் எட்டாம் இடம் சனியின் பார்வையில் தான் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுசாக கன்னிராசிக்காரர்களுக்கு இது எங்கேயும் மாறப்போகிறதில்ல. ஒரு சுபகிரகமான உங்களுடைய யோகாதிபதியான, அதாவது உங்கள் ராசிநாதனான புதனோ சுக்கிரனோ உங்கள் ராசியை பார்க்கும்போது நிற்கும்போது அந்த ஒரு ச அந்த ஒரு மாதம் உங்கள் ராசியை முழுசாக கடக்கிற வரைக்கும் அந்த ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் இல்லாத அளவுக்கு இருக்கும். அதனோட தசாபுத்திகள் நடந்தால் அந்த ஒரு மாதம் நல்லா எதையும் செய்யக்கூடிய அமைப்பில் நீங்கள் வந்து மாறுவீங்க. மனைவிக்கு உடல்நிலை ஒரு சில பாதிப்புகள்லாம் வந்து சுக்கிரனோ புதனோ அங்கே செல்லும் பொழுது பாவக்கிரக தொடர்பு இல்லாத பொழுது நல்ல பலன்கள் நடக்கும். இருந்தாலும் ஏழாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக எந்த கிரகமாக இருந்தாலும் கிர கிர கிரகணம் பண்ணிடும்.
கே அப்போ கே ராகு திசையோ ராகு புத்தியோ நடக்கிறவங்களுக்கு அந்த சுக்கிரனோ புதனோ அந்த ராகு விட்டு ஒரு பத்து டிகிரி விலகிற வரைக்கும் அதனோட தாக்கங்கள் குறைவாக இருக்கும். அந்த உங்கள் ராசினா ராசிக்கு ரெண்டு ஒம்பது கூடைய சுப குடும்பமாகட்டும், ஒன்பதாமத்துடைய தந்தை வகையாகட்டும், அந்த கிரகணம் செய்யும் அந்த க ராகுவுடன் கிரகணம் அடைந்த நிலையில் இருக்கும் பொழுது ராகு தசா புத்தி அந்தரம் நடப்பவர்களுக்கு உங்கள் குடும்பத்திலேயோ ஒன்பதாம் இடத்து வழியாக ஒரு நல்ல பலன்கள் நடக்கும். சோதிடம் ஒரு கிரகங்கள் எப்படி இணைகிறது, இணையும் பொழுது என்ன பலன் நடக்கும், தனித்திருந்தால் எப்படி நடக்குங்கிறதெல்லாம் அந்த கிரகங்கள் வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்கு, போகும் பொழுது தான் தெரியும். கோச்சாரத்தில் இப்போ ராகு ஏழில் இருக்கிறார், மனைவிக்கு பிரச்சனை. கேது ராசியில் இருக்கிறார், உங்களுக்கு உடல்நல கோளாறு, ஒரு சில பிரச்சனைகள், ஒரு ஏகாந்தமாக நம்ம இருக்கணும், தனிமையாக இருக்கணும், இந்த மாதிரி கேதுனுடைய நிறைய காரகத்துவங்கள் உங்களுக்கு வந்து இப்போ ராசியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டே கால் நட்சத்திரம், ஒம்பது நட்சத்திர பாதங்கள், ஒரு நட்சத்திர பாதத்தையும் தோராயமாக ராகுவோ கேதுவோ இரண்டு மாதங்கள் ஆகும் கடக்கிறதுக்கு, பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியில் கடக்கிறதுக்கு. அதனால் வந்து நீங்கள் முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது உங்கள் மனைவியை தான். ரெண்டாவது, அதனோட டென்ஷன்லேயே அங்கங்கே போக வர ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு தானாக உருவாக்கும். கிரகங்கள் தான் மனிதனை ஆளுகிறது. ஒரு கிரகத்தின் தசாபுத்தி அந்தரங்கள் ஆட்சிக்கு வரும் நிலையில் மனிதர்கள் தானாக அதனுடைய காரகத்துவங்கள் அவங்கவுங்களோட உடம்புல வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். கிரகங்கள் தான் மனிதனை ஆளுகிறது. அதனால் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் எதுவோ, நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் என்ன நிலையில் கொடுக்க விதிக்கப்பட்டிருக்கிறதோ பாவ சுபகுரவ தொடர்பை பொறுத்து உங்களுக்கு நடக்கும். கோச்சாரத்தில் அது வரும்பொழுது எந்த பாவகத்தில் போகிறது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு பலன்கள் இருக்கும். முக்கிய பலனாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்களும் உடம்பு பத்திரமா பார்த்துக்கணும். ஒரு சில இந்த வேகமாக ஸ்பீடு, கோபம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தனித்து இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு பின்னாடி ஓரளவுக்கு தனியும். அவர் உங்களுக்கு வந்து நண்பர் இல்லை, உங்கள் ராசிநாதனுக்கு நண்பர் இல்லை குரு. அவர் வந்து எதிரி தான், எதிரி வீட்டில் தான் நிற்கிறார். எதிரியாகி எதிரி வீட்டில் நின்று பார்க்கும் பார்வை எப்படி இருக்கும் நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதான். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு நட்பு ரீதியாக பழகும்போது பார்க்குற பார்வை எப்படி இருக்கும், இதே நமக்கு ஆகாத ஒரு ஆள் நின்று பார்க்கும்போது எப்படி இருக்கும், என்ன சொல்ல போகிறானோ என்ன நினச்சி பார்க்குறானோ அந்த பார்வை வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு மாதிரியாக இருக்கும். அதே போல் தான் கிரக உறவுகள், மனித உற கிரக உறவுகளை மனித உறவுகளாக நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னிராசிக்காரங்க எதுலேயும் கொஞ்சம் தெளிவாக பொறுமையாக நிதானமாக இருக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும்.